வணக்கம். சென்னையினுடைய ஹார்ட் ஆஃப் the சிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, நுங்கம்பாக்கம். நுங்கம்பாக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அழகான கொலுவை தான் பார்க்க உங்களை அழைச்சிட்டு போறேன். 40வது வருஷத்து கொலு, அது அவ்வளோ ஒரு பிரமிப்பா இருக்கக்கூடிய வகையில அமைச்சிருக்கிறாங்க. அந்த பிரமிப்பை நம்ம உங்க பார்வைக்கும் கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியோட ப்ரெசென்ட் பண்ண போறேன். வாங்க பார்க்கலாம். இந்த குடும்பத்து பெரியவருக்கு நான் நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். அவர் வந்து ரொம்ப மகிழ்ச்சியோட இந்த கொலுவை வந்து அவ்வளோ ஆனந்தமா ஒவ்வொரு வருஷமும் அந்த பொம்மைகள் வாங்குறதுக்கு அவருடைய மெனக்கடல்லாம் ரொம்ப சிறப்பா இருந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அம்மா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ ரொம்ப ஒரு நல்ல பாரம்பரியத்தோட 40 வருஷமான கொலு அப்படிங்கிறது இங்க நீங்க பார்க்கும்போதே தெரிஞ்சுப்பீங்க. உள்ள போகும்போது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. அண்ணாமலையாரும் உண்ணாமுலை அம்பாளும் நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். நால்வருடைய தரிசனத்தோட வீட்டுக்குள்ள வரவேற்கிற ஒரு இடத்துல இவங்க ரெண்டு பேரும் தெய்வங்கள் நம்மளை வரவேற்குது அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஒரு கோயில்ல கர்ப்பகிரகத்துல இன்னும் என்னெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குற ஆர்வம் உங்களுக்கு இருக்கும். வாங்க, வரவேற்பறையே உங்களுக்கு பிரம்மாண்டமா இருக்கு. எங்க பார்த்தாலும் அலங்காரங்கள் ரொம்ப அழகா பண்ணி வச்சிருக்காங்க. அம்மாவை நான் வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். அம்மா வாங்க. நான் உங்க வீட்டுல வாங்க வாங்கன்னு உங்களை சொல்றேன் பாருங்க.
பரவாயில்லைங்க, வாங்க.
ரொம்ப பிடிச்ச அம்மா. அதனால என்ன வேலையா இருந்தாலும் சரி அம்மாவோட கொலுவை பார்க்க வந்துடணுன்றது ஒரு வைராக்கியமா வச்சுக்கிட்டு தான் வந்தேன் இந்த வருஷம். ஸோ அம்மாவுடைய கொலுவுல சேர்த்தி வடிவங்கள், வைஷ்ணவ சம்பிரதாயத்துல இருக்கக்கூடிய தெய்வங்களை எல்லாம் இங்க 3 படி அமைச்சு வச்சிருக்காங்க. அங்க ஒரு லட்டு கிருஷ்ணர், அவ்வளோ அழகா வெண்ணத்தாழி கிருஷ்ணர், சூப்பரா சுருள் சுருள் கேசத்தோட அவர் அழகா இருக்கிறத பார்க்க முடியுது. சேர்த்தி வடிவங்கள்ல நிறைய பெருமாள் சுரூபங்களை நம்ம நிறைய பார்க்குறோம். இங்க ஃபுல்லாவே 3 படியில படி நிறைய ரங்கநாதர்லேருந்து ராம்லல்லாலேருந்து லக்ஷ்மி ஹயக்ரீவர், அப்புறம் சேர்த்தியில ராமானுஜர் இருக்காரு. காளிங்க நர்த்தனத்திலேருந்து நிறைய பெருமாளுடைய ஸ்வரூபங்களை நம்ம பார்க்க முடியுது. இங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணர், இவர் ரொம்ப பழைய காலத்து கிருஷ்ணர். இங்க பாத்தீங்கன்னா வரிசையா குருவாயூரப்பன்லேருந்து பல கிருஷ்ண வடிவங்கள், குறும்புக்கார கண்ணன் இங்க மாடிப்படியில விளையாடிட்டு இருக்கிற மாதிரி அழகா செட் பண்ணியிருக்காங்க. இந்த தோரணங்கள்லாம் அங்கங்க வீட்டுக்கு, பழைய காலத்து வீடு, இந்த வீட்டுல எத்தனை முன்னோர்கள் வாழ்ந்து பாரம்பரியமான இந்த வீட்டுக்குள்ள உங்களை சூப்பரான மாவடிவம்மன் சேவையை தரிசனம் பண்றதுக்காக அழைச்சிட்டு வர்றேன். எவ்வளோ அற்புதமா பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. கோயில்ல எவ்வளோ அழகா நேர்த்தியா தெய்வ சொரூபங்களை உற்சவ மூர்த்தியை வச்சு அலங்காரம் பண்ணி வைப்பாங்களோ அந்த மாதிரி இங்க கம்பா நதிக்கரையில காமாட்சி மாவடிவம்மன் சேவை சாதிக்கக்கூடிய காட்சி தான் நம்ம பார்க்கிறோம். சிவபெருமான ஆலிங்கனம் செய்து கொள்ளக்கூடிய காமாட்சி ஏகாம்பரநாதரோட காட்சி தரக்கூடிய சொரூபம் பார்க்கிறோம். காமாட்சியினுடைய கால் அழகுலேருந்து அந்த மரம் எப்படி வச்சிருக்காங்க, சிவலிங்க திருமேனிய இரண்டு கைகளால அப்படியே ஆலிங்கனம் செய்து தழுவி கொண்டிருக்கக்கூடிய காமாட்சியை உற்சவமூர்த்தி வடிவத்துல அழகா நம்ம பார்க்கிறோம். விநாயக பெருமான் கொடை எடுத்துக்கிட்டு ஜம்முன்னு நடந்து வரக்கூடிய ஒரு காசி யாத்திரை போகக்கூடிய அளவுல இருக்காரு. கிருஷ்ணருடைய கொண்டை அவருக்கு போட்டு ரொம்ப அழகா இருக்கக்கூடிய விநாயக பெருமான் ரொம்ப ஜம்முன்னு இருக்கிற காட்சியை இங்க நம்ம பார்க்கிறோம். இங்க பாவை விளக்குகள், துளசி மாடம். அறுபடை வீட்டு முருகப்பெருமான்ல முதல் படை வீடு திருப்பரங்குன்றத்து முருகப்பெருமான தெய்வானை திருமண கோலத்துல நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி சூரசம்ஹார நடக்கக்கூடிய இடமா திருச்செந்தூர் இருக்கு. அறுபடை வீட்டுல இரண்டாம் வீடு நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். மூன்றாம் படை வீடு பழனி முருகப்பெருமானுடைய தரிசனம். பழனி முருகர் அங்க பழனி மலையோட காட்சியெல்லாம் அங்க வச்சு அழகா பண்ணியிருக்காங்க. அடுத்தது பாம்பன் சுவாமிகளும் நடுவுல இருக்கக்கூடியது நம்ம பார்க்கிறோம். சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி தகப்பன் சுவாமியா குழந்தை முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தினுடைய விளக்கம் சொல்லக்கூடிய அழகான காட்சி இங்க பாக்குறீங்க. திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி வள்ளியை மணமுடித்த இடத்தை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். பழமுதிர்ச்சோலை ஆறாம் படை வீடாக வழங்கக்கூடிய பழமுதிர்ச்சோலையில முருகப்பெருமான் வள்ளி தேவசேனாவோட இணைஞ்சு இரண்டு மனைவியரோட சேர்ந்து காட்சி கொடுக்கக்கூடிய அழகான ஒரு திருத்தலம். இப்படி அறுபடை வீடு முருகப்பெருமானுடைய மொத்த தரிசனமும் நம்ம இங்கே பார்க்கிறோம். ஒவ்வொரு கொலுலையும் ஒவ்வொரு விதமான சிறப்பு, அதுலேயும் அடியார்களை சிறப்பிக்கிறது அப்படிங்கிறது மிக சிறப்பா இருக்கும். ஏன்னா அடியார்க்கு அடியேன்னு சொல்லி சிவபெருமான ஆராதனை பண்றதை விட சிவபெருமான வழிபடக்கூடிய பக்தர்களை நம்ம வணங்கினாலே போதும், கோடி புண்ணியம் நமக்கு முக்தியும் பிராப்தி கைலாச பிராப்தியும் கிடைக்கும் அப்படின்லாம் பெரியவங்க சொல்றாங்க. அந்த மாதிரி அடியார்களுடைய தரிசனத்தோட இங்க நம்ம சிவ தரிசனம் பார்க்க போறோம். ரொம்ப வித்தியாசமா அழகா பண்ணியிருக்காங்க. அது என்னன்றது பார்க்கலாம். கபாலி கபாலி அப்படின்னு மயிலை கற்பகாம்பாள் கோயில், கபாலீஸ்வரர் கோயில்ல எனக்கு கற்பகாம்பாள் தான் முதல்ல வருவாங்க. அதனால யாரும் சிவபக்தர்கள் வந்து யோசிக்க வேண்டாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கபாலீஸ்வரரும் கற்பகாம்பாளையும் எவ்வளோ அழகா கோயில்ல உற்சவமூர்த்தியா புறப்பாடாகக்கூடிய கபாலீஸ்வரரை இங்க வீட்டுல எழுந்தருளை பண்ணி திருவாச்சியோட அழகா ஆபரணங்கள் நிறைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவர் அணிந்திருக்கக்கூடிய அனைத்து ஆபரணங்களோட அவர் அழகான திரு காட்சியை நம்ம பார்க்கிறோம். கற்பகாம்பாள் பேரழகியாக இங்க நளினமா அவங்க கையில கிளி தாங்கி அமர்ந்திருக்கக்கூடிய திருக்கோலம், அவங்களுடைய தலையில இருக்கக்கூடிய அந்த கொண்டையை பார்க்கறதும், பிறை சூடி அமர்ந்திருக்கக்கூடிய அம்பாளா அவங்களும் அமர்ந்திருக்கக்கூடிய திருக்கோலம், அப்படி கணவனும் மனைவியுமா பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறதுக்காக கபாலீஸ்வரரும் கற்பகாம்பாளும் அந்த பங்குனி உற்சவத்தின் போது வெளியில வரும்போது பக்தர்கள் கபாலி கபாலின்னு அந்த கோஷம் முழங்கக்கூடிய அந்த காட்சியெல்லாம் இந்த வருஷம் தான் எனக்கு பார்க்குற பாக்கியம் கிடைச்சது. இரண்டாவது முறையாக அம்மா வீட்டுல நான் பார்க்கறது வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. இதுக்கு அடுத்து பங்குனி மாசம் தான் நம்ம பார்ப்போமா அப்படின்னு நினைச்சத இங்க கபாலீஸ்வரரோட தரிசனம் நான் சற்றும் எதிர்பாராத ஒரு தரிசனமா அமைஞ்சிருக்கு. ரொம்ப பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கு. அழகா அலங்காரம் செஞ்சு கொடுத்துருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இங்க கீழே கபாலீஸ்வரரும் கற்பகாம்பாளும் கொலுபொம்மை வடிவத்திலையும் நால்வரோடு இணைந்திருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். நாராயணனை தான் நீங்க பாக்குறீங்க. பிஹைண்ட் லென்ஸ் போட்டோகிராஃபி அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு. அந்த பேஜ் லிங்கையும் நான் கொடுக்குறேன். அற்புதமா இந்த தமிழகத்துல இருக்கக்கூடிய பிரபலமான ஸ்தலங்கள்ல என்னென்ன உற்சவங்கள் நடக்குமோ அந்த உற்சவத்தின் போது சுவாமி அம்பாளுடைய புறப்பாடு சமயத்துல என்ன அழகா அலங்காரம் பண்ணியிருக்காங்களோ அதை அற்புதமா போட்டோ எடுத்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. பல தெய்வ தரிசனத்தை நான் பார்த்துட்டு இருக்கேன். அதோட இவங்களுடைய வாட்ஸ்அப் கம்யூனிட்டியும் நான் வந்து ஷேர் பண்றேன், நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்பப்ப நடக்கக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாம் நம்ம தமிழகம் பூரா இருக்கக்கூடிய கோயில்கள்ல இருந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இது ஒரு அறிவிப்பா கொடுக்கணும்னு நினைச்சேன். கபாலீஸ்வரரும் கற்பகாம்பாளும் இவ்வளோ அற்புதமான அலங்காரத்தை பண்ணி கொடுத்தது யாரு அப்படின்னு கேட்டேன். அப்போ அந்த சமயத்துல கிடைச்ச தகவல் உங்க கூட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். மயிலாப்பூர்ல திருவள்ளுவருக்கான ஒரு கோயில் இருக்கிறது உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கோயில்ல இருக்கக்கூடிய பாலா அப்படிங்கிறவர் தான் அற்புதமா கபாலீஸ்வரரையும் கற்பகாம்பாளையும் அவ்வளோ அழகா அந்த திருமேனியை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இவரை மென்ஷன் பண்ணி ஆகணுன்றது எனக்கு உண்மையிலே ஒரு உந்துதல் ஏற்படுது, அதனால நான் சொல்லியிருக்கேன். அம்மாவுடைய இளைய மகன் தான் நாராயணன். அவரை நம்ம பார்த்துட்டோம். மூத்த மகனையும் நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம 63 தரிசனம் பார்க்கலாம்.
63ருக்கு கொடுக்கக்கூடிய ஆராதனைங்கிறது ஒவ்வொரு சிவாலயத்திலையும் மிக பிரதானமான வழிபாடா நடந்துட்டு இருக்கிறது. பழைய காலத்து சிவாலயங்கள்ல பாடல் பெற்ற ஸ்தலங்கள்ல 63 யாரு அப்படிங்கிறத வரக்கூடிய பக்தர்கள் அத்தனை பேரும் தெரியணும், தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த காலத்துல கட்டிய மன்னர்கள், பெரிய பெரிய கோயில்களை கட்டிய மன்னர்கள் தங்களுடைய பெயரை கூட மறைச்சாங்க, தங்களுக்கு ஒரு சிலை கூட வைக்கல. ஆனா 63ருக்கு மிக சிறப்பான மரியாதை கொடுத்து அந்த கோயில்ல 63 உற்சவம் நடத்தி அந்த காலத்திலிருந்து தொன்று தொட்டு நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கிறோம். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் ஆலயத்துல பங்குனி உற்சவம் அப்படின்னு நடந்ததுன்னா அதுல மிக முக்கியமான உற்சவமாக 63 புறப்பாடு நடக்கும். அந்த புறப்பாடை பார்க்கறதுங்கிறது காண கண்கோடி வேண்டும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். அவ்வளவு அழகான அந்த புறப்பாடை ரசிச்சு ரசிச்சு பார்க்க அத்தனை பக்த கோடிகள் வர்றதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். எள்ளு போட்டா எள்ளு எடுக்க முடியாதும்பாங்க இல்லையா, அந்த அளவுக்கு கூட்டம், அவ்வளோ பேரும் கபாலி கபாலின்னு அந்த கோஷம் முழங்குறதா இருக்கட்டும். 63ல நால்வர் மிக சிறப்பா முன்னாடி வர, அதுலயும் ஞானசம்பந்தர் முதல்ல வந்துருவாரு. குழந்தைங்கிறதுனால அவர் முதல்ல வந்து அடுத்து ஒவ்வொரு நாயன்மார்களா வர்ற காட்சியெல்லாம் பாக்குறது அவ்வளோ ஆனந்தமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புத காட்சியை இங்க நினைவுபடுத்துற விதமா கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் முன்னாடி 63 இருக்கிற மாதிரியா ஒரு ரூமையே டெடிகேட் பண்ணி அழகா அமைச்சிருக்கிறாங்க. இந்த குடும்பத்தாருக்கு கற்பகாம்பாளுடைய கபாலீஸ்வரருடைய அனுகிரகம் எப்போது கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பழைய காலத்து வீடு 40வது நவராத்திரி விழாவுக்கு வர்றதே ஆனந்தம். இந்த ரெண்டு பக்கமும் தோரணங்களோட மாலைகளோட அவ்வளோ அழகா நம்ம இப்போ நாகாத்தம்மனை தரிசனம் பண்ணிக்க போறோம். நாகாத்தம்மனை பார்த்து மிரண்டு போயிட்டேன். என்ன மாதிரி மெனக்கடலோட எவ்வளோ அழகா அந்த புற்று அம்மன் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த புற்றை ரெடி பண்ணி அங்க முட்டைகள்லாம் அந்த பாம்புக்கு பால் வார்க்கக்கூடிய அந்த காட்சிகளை வைக்கிற மாதிரி அவ்வளோ அழகா வச்சிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த இடத்துக்கு ரொம்ப பிரத்யேகமான சில ஏற்பாடுகள் பண்ணுவாங்க. புற்றை ஒட்டி வளரக்கூடிய அந்த அரச மரத்தை காட்டி அவ்வளோ அழகா அதுல வந்து நாகம் வர்ற மாதிரியான அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி நாகாத்தம்மன் புற்றுல வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய அழகான காட்சியை இங்க அப்படி வெளிப்படுத்தியிருக்காங்க. எப்போதுமே அந்த மஞ்சள் நிற புடவை கட்டி தான் அந்த இடத்துல வழிபாடுகள் நடக்கும். அதை இங்க காட்டியிருக்காங்க. ரொம்ப அழகா அந்த தத்ரூபமா வடிவமைச்சிருக்கிறாங்க. புற்றை வடிவமைச்சது இவங்களுடைய அம்மாவுடைய மூத்த மகன் கிருஷ்ணன் வந்து அதை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ரொம்ப அற்புதமா இருக்கு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நிச்சயமா அம்மாவை விட்டு தெரிவிக்க சொல்லணும். திருமண வரம் குழந்தை வரம் வேண்டிய பக்தர்கள் செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகள்ல புற்று இருக்கும் இடத்தை சுற்றி முதலில் மெழுகி பச்சரிசி மாவு கோலமிட்டு புற்று முழுவதும் மஞ்சளை பூசி அங்கங்கே குங்கும பொட்டு இட்டு பூ வைத்து நெய்விளக்கேற்றி பால் வாழை வெல்லம் வைத்து வழிபட வேண்டும். பிறகு புற்றை 3 முறை வலம் வந்து வேண்டினால் விரைவில் திருமணம், குழந்தை பேறு கிடைக்கும். நாகதோஷம் இருக்கிறவங்க, செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்கன்னு நிறைய இந்த மாதிரி சர்ப்பதோஷ பரிகாரங்களுக்கெல்லாம் புற்று அம்மன் வழிபாடு மிக சிறப்பானதுன்னு தொன்று தொட்டு நம்முடைய கலாச்சாரத்துல புற்று அம்மனை வழிபடுறதுங்கிறது தொன்று தொட்டு இருக்கக்கூடிய ஒரு பழக்கமா இருக்கு. இங்க நம்ம புற்று அம்மனை தரிசனம் பண்ணிக்கிட்டோம் நாகாத்தம்மன் வடிவத்துல. மிக பிரம்மாண்டமான ஒரு கொலு. அந்த கொலுல எவ்வளவு தெய்வீகமா மாவடிவம்மன் சேவை அப்படிங்கிறது காஞ்சிபுரத்துல ஒரு முக்கியமான ஒரு ஸ்தலத்துல, அந்த ஸ்தலத்தையும் நம்ம தரிசனம் பண்ணி, கபாலீஸ்வரர் கற்பகாம்பாளையும் தரிசனம் பண்ணி, அறுபடை வீட்டு முருகப்பெருமானையும் தரிசனம் பண்ணி, இப்ப இவங்களுடைய பாரம்பரிய கொலுப்படி நடுவுல நம்ம நாகாத்தம்மனையும் தரிசனம் பண்ணோம், அதை விட்டுட்டேன். இவ்வளவு பிரம்மாண்டமா இங்க பாத்தீங்கன்னா 20 அடி அகலத்துக்கு வரும். 20 அடி அகலம், அவ்வளோ அகலத்தோட 5 படி வச்சு இவங்க காலகாலமா, இது 40வது வருஷத்து கொலுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். 40 வருஷமா இந்த குடும்பத்து முன்னோர்கள் மூத்தவங்கெல்லாம் சேர்ந்து வழி வழியா பின்பற்றி வரக்கூடிய இந்த பாரம்பரிய பழக்கம் நூற்றாண்டுகளை கடந்தும் இவங்களுடைய குழந்தைகள் அதை அடுத்தடுத்து எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறத நான் பிரார்த்தனையா இந்த இடத்துல முன் வைக்கிறேன். துர்காலட்சுமி சரஸ்வதியை பிரதானமா முன்னாடி வச்சு வரிசையா நிறைய தெய்வ சொரூபங்களை வச்சிருக்காங்க. அம்மன் சிலைகளா இங்க வச்சிருக்காங்க. பிள்ளையார்பட்டி பிள்ளையாருடைய தரிசனம் முதல்ல நம்ம பண்ணிக்கிறோம். அடுத்து மேல் வரிசையில பாத்தீங்கன்னா தசாவதார பெருமாள் 10 அவதாரங்களும் ஒன்றிணைஞ்ச ஒரு சுரூபத்தை பார்த்து, அடுத்தது திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளும் ருக்மிணி தாயாரும் இருக்காங்க, பக்கத்துல ஆண்டாளும் இருக்காங்க. அடுத்தது நின்ற திருக்கோலத்துல துர்க்கையினுடைய அம்சத்தை பார்த்து ரெண்டு பக்கமும் வலது பக்கமும் இடது பக்கமும் மகாலட்சுமியும் மகா சரஸ்வதியும் இருக்கிற நின்ற திருக்கோலத்தை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். அதற்கு அடுத்ததும் நின்ற கோலத்துல இருக்கக்கூடிய துர்க்கையை தான் நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். ஸ்ருங்கேரி சாரதாம்பிகை, காளிகாம்பாளுடைய தரிசனம், கருட சேவை சாதிக்கக்கூடிய பெருமாளை நம்ம பார்க்கிறோம். சம்மோகன கிருஷ்ணர்னு கிருஷ்ணரும் லலிதாம்பிகையும் பாதி பாதி இருக்கக்கூடிய சொரூபம் பார்க்கிறோம். நாமக்கல் நரசிம்மர் பாக்குறீங்க. அடுத்தது துவாரகா ஸ்ரீநாத் பாக்குறீங்க. அடுத்தது பெருமாள் மகாலட்சுமி தாயாரோடு இருக்கக்கூடிய சுரூபம் பாக்குறீங்க. லக்ஷ்மி ஹயக்ரீவர், திருப்பதி வேங்கடாஜலபதியும் அலமேலுமங்கா தாயாரும், உடுப்பி கிருஷ்ணருடைய தரிசனம், கையில மத்து வச்சிட்டு இருப்பாரு, அவர் தான் உடுப்பி கிருஷ்ணர். அடுத்தது உலகளந்த பெருமாள், பூவராக பெருமாள், வைரமுடி சேவை சாதிக்கக்கூடிய பெருமாள்னு பார்க்கிறோம். இப்ப இந்த மூன்றாவது படி பூரா ஒரு திமேட்டிக்கா வச்சிருக்காங்க, ஒரு தீமோடைய அடிப்படையில கொண்டு வந்திருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய தெய்வ ஸ்வரூபங்களை நம்ம சாதாரணமா சொல்ல மாட்டோம், ஊர் பேரோட இணைச்சுதான் சொல்லுவோம். அப்படி இருக்கக்கூடிய சுவாமியையும் அம்பாளையும் இந்த மூன்றாவது படியில வச்சிருக்காங்க. அதுதான் நம்ம என்னென்னன்றது பார்க்க போறோம். இங்க பாருங்க, பெரிய பாளையத்தம்மன் பவானி, அடுத்தது தெள்ளிய சிங்கரும் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளும் திருவல்லிக்கேணி ஸ்தலம், திருவெண்காடு அகோரமூர்த்தி பார்க்கிறோம், காஞ்சிபுரம் மாவடி வம்மன், சமயபுரம் மாரியம்மன், திருச்செந்தூர் பச்சைசாத்தி வரக்கூடிய முருகப்பெருமான் சண்முகர், அடுத்தது தில்லை காளி பார்க்குறீங்க, காசி விசாலாட்சி, மதுரை மீனாட்சியினுடைய திருக்கல்யாணம், பழனி தண்டாயுதபாணி, அடுத்தது வேலூர் நாராயணி அம்பாள், காஞ்சி காமாட்சி. அப்புறம் நீங்க சக்கரத்தாழ்வார் பின்பக்கம் கண்ணாடி தெரிகிற மாதிரி வச்சு நரசிம்மரையும் தரிசனம் பண்ணிக்கிறோம். சண்முகருடைய தரிசனம் அவருக்கு கீழேயே முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்த வள்ளல் பெருமகனார அங்க ஆராதனை பண்ணியிருக்காங்க. தட்சிணாமூர்த்தியை நம்ம பார்க்கிறோம். சிவபெருமான் தியான கோலத்துல அமர்ந்திருக்கக்கூடிய பழைய காலத்து சிலை, அந்த திருமேனியை பார்த்தாலே நமக்கு தெரியும். ரொம்ப வித்தியாசமான சிலையாவும் நீங்க பாக்குறீங்க. இவரை வந்து பஞ்சமுக சிவன் நான் சொல்லுவேன், ஆனா விஸ்வகர்மான்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்காங்க. அடுத்தது அன்னபூரணி பாக்குறீங்க. நடராச பெருமான் பிரதானமா இங்க இருக்கிறத நம்ம பாக்குறோம். கலச வடிவத்துல விநாயக பெருமான் இருக்கிறதும் பாக்குறோம். இவங்க கிட்ட மட்டுமே இருக்கக்கூடிய ஆயுர் தேவியுடைய தரிசனம், ஆயுள் ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஆயுர் தேவி கைகள்ல, அவங்க கையில பொதுவா வந்து பெண் தெய்வங்களோட கையில ஆயுதங்கள் இருக்கும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா முனிவர்களை கையில ஏந்தியபடி இருக்கக்கூடிய ஆயுர் தேவி அன்னப்பறவையில அமர்ந்து கையில கலசம் வச்சு அந்த அமிர்த கலசத்தை வச்சு ஆயுளை நல்கக்கூடிய ஆயுர் தேவியை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது சொக்கனும் மீனாட்சியும், அது சிவ பார்வதி பழைய காலத்து சிலை. கீழே பாத்தீங்கன்னா விநாயக பெருமான் ஒரு பக்கமும் இங்கே பார்வதி பக்கத்துல முருகப்பெருமான் இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அடுத்தது மகிஷாசுரனை வதம் செய்யக்கூடிய மகிஷாசுர மர்தினியை பார்க்கிறோம். அடுத்தது துர்க்கை, பல வடிவங்கள்ல இங்கே துர்க்கையை நம்ம விஷ்ணு துர்க்கையா பார்க்க முடியுது. அடுத்தது நர்தன கணபதியுடைய தரிசனம். வராகி அம்பாள் பாக்குறீங்க, பால திரிபுர சுந்தரி பாக்குறீங்க, தீச்சட்டி அம்மன், வரலட்சுமி அம்மன், குங்குமச்சிமிழ் கையில மஞ்சள் சரடோடு இருக்கக்கூடிய அம்மன். அப்புறம் இங்க துர்காலட்சுமி சரஸ்வதி நவராத்திரி நாயகியர் 3 பேரும் வழிபாட்டுல இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
இங்க பக்கத்துல கீழே அம்பாளுடைய திருமுகம் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பையும் வச்சு ரெண்டு பக்கம் இந்த கிளாஸ்ல ஒர்க் பண்ணது இவங்களுடைய நாத்தனார் ஒரு காலத்துல பண்ணது. அவ்வளோ மைனூட்டான வேலைப்பாடுகள். இந்த வீடியோ நான் போன வருஷம் போஸ்ட் பண்ணி நிறைய பேர் இதை வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க. அதை இங்க பாக்குறது வளகாப்பு அம்மன், வளையல்கள் நிறைய போட்டுக்கிட்டு ஆடிப்புறத்தம்மன் மாதிரி இருப்பாங்க. அடுத்தது புற்று அம்மன், இப்ப நம்ம நாகாத்தம்மன் தரிசனம் பண்ண மாதிரி புற்று அம்மன் பாக்குறோம். ஆண்டாள் பால ஆண்டாளா இருக்கக்கூடிய திருக்கோலம் நம்ம பாக்குறோம். அடுத்தது காஞ்சி காமாட்சி மடியில பால திரிபுர சுந்தரி, ராஜ மாதங்கி இப்படி பாக்குறோம். இங்க சிவ பார்வதி நடனமாடக்கூடிய அழகான காட்சி, தம்பதியினுடைய அந்யோன்யம் வெளிப்படக்கூடிய காட்சி. இங்க ராதே கிருஷ்ணா, இங்க நம்ம வந்து ருக்மிணி கிருஷ்ணரை கல்யாணம் பண்ணிக்கிற அந்த காட்சியை நம்ம பார்க்கிறோம். இந்த பக்கம் மாமா மாமி பொம்மை, சீரடி சாய்நாதர். அடுத்தது இங்க செட்டியார் அம்மா கடை போட்டு நகை வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியும் நம்ம பார்க்கிறோம். வைத்தீஸ்வரன் தையல் நாயகி இது வரைக்கும் நம்ம எங்கேயும் பார்க்கல, இங்க நம்ம பார்க்கிறோம். முத்துக்குமார சுவாமிய நடுவுல வச்சிருக்காங்க. வைத்தீஸ்வரன் கோயில்ல பிரதானமான ஒரு தெய்வமா, செவ்வாய்க்குரிய தெய்வமா இருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமியுடைய தரிசனமும் பண்ணிக்கிறோம். நுங்கம்பாக்கம் காவல் தெய்வம் தான் கற்கோடி அம்மன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கோயிலுக்கு போற பாக்கியம் எனக்கு இன்னும் கிடைக்கல, எப்ப கூப்பிடுவாங்கன்னு தெரியல. கருமாரியம்மன் மாதிரியே இருக்கிற ஒரு சுரூபத்துல கற்கோடி அம்மனை தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது மரப்பாச்சி பொம்மைகள் ஆணும் பெண்ணும் இருக்க திருவாரூர் தியாகேசர் கமலாம்பிகையோடு இருக்கிற காட்சி நம்ம பார்க்கிறோம். கமலாம்பிகை பார்க்கிறோம். அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலம், மீனாட்சி திருக்கல்யாணம், காஞ்சி மகா பெரிவா, கருமாரியம்மன் அப்படின்னு பார்த்துட்டு தர்மசாஸ்தா ஐயனும் இங்க இருக்கிறது. அப்புறம் சிவ பார்வதி அழகா 3 அடி உயர சிலை பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய திருமண கோலத்துல காட்சி தரக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். குலதெய்வத்துடைய வழிபாடுங்கிறது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு நிறைய பதிவுகள்ல பெரியவங்கெல்லாம் சொல்லி சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். இந்த குடும்பத்தாருடைய குல தெய்வம் தான் இப்ப நீங்க தரிசனம் பண்ணிக்க போறீங்க. அவங்க சப்த கன்னியர். சப்த கன்னியர்ல வரக்கூடிய பெயர்கள் வேறையா இருக்கும். இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னா செங்கல்பட்டு பக்கத்துல மணப்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறது. இந்த கோயில்ல உருவம் திருமேனி கிடையாது. 6 மணிக்கு மேல கோயில்ல நம்ம போய் தரிசனம் பண்ணிக்க முடியாது. சப்த கன்னியர் உருவத்தை இவங்க கற்பனையா மனசுல உருவகிச்சு அந்த பெயரெல்லாம் கரெக்டா அப்படியே வச்சு, ஏன்னா அந்த செங்கல்லையே உருவம் கொடுத்துருப்பாங்க. இங்க வந்து உருவத்தை இவங்க கற்பனையில கொண்டு வந்து செய்ய சொல்லி சந்தன காப்புல அழகா பண்ணி அவங்களுடைய குலதெய்வ வழிபாடை இந்த இடத்துல பண்ணியிருக்காங்கன்றது குறிப்பிட்டு சொல்லணும். இது வரைக்கும் அந்த மாதிரி உருவம் அல்லது போட்டோலாம் இல்லாத ஒரு இடத்துல இந்த மாதிரி சந்தன காப்புல பண்ணி கூட வச்சு வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத இவங்க செஞ்சிருக்கிறது ரொம்ப விசேஷமா இருக்கு. நான் அதை வந்து பார்க்கறது பிரமிப்பா பார்க்கக்கூடிய வகையில இருக்கு.
இப்ப இந்த சந்தன காப்பை செஞ்சு கொடுத்தவர் வந்து நம்ம வீட்டுல முருகப்பெருமான் செஞ்ச மணி தான். அவரை நம்ம இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லணும். காமன் ஃப்ரெண்டு எனக்கும் நாராயணனுக்கு அப்படி. அதனால இவங்க சப்த கன்னியர் செஞ்சிருக்காங்க. நம்ம வீட்டுல அவர் முருகப்பெருமான் செஞ்சு கொடுத்துருக்காரு. 40 வருட காலம் சூப்பரா கொலு வச்சு எல்லாருக்கும் வெத்தலை பாக்கு கொடுத்து ரொம்ப அருமையா இந்த கொலுவை நடத்திட்டு இருக்கக்கூடிய அம்மாவுக்கு என்னோட நமஸ்காரங்களை தெரிவிச்சுக்கிறேன். இவங்களுடைய நாத்தனார்லேருந்து இவங்க வந்து சொல்லி அவங்க கொடுத்த பொம்மைகள்லாம் வச்சு இப்படி ஆரம்பிச்சு அப்படி பாரம்பரியமா வருது. எப்படிம்மா உங்க நாத்தனாரை பத்தி நீங்க நிறைய சொல்லுவீங்க?
நாத்தனார் இல்லை, என் கணவரோட அத்தைங்க.
அத்தைங்க, கணவரோட அத்தைங்க.
அத்தைங்க அவங்க வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க வந்தெல்லாம் போயிட்ட பிறகு கல்யாணம் ஆகி அவங்க எல்லாம் காலமான பிறகு என் மாமனார் இந்த இதை கொடுத்து ஆரம்பிச்சது தான். அது தொடர்ந்து இப்போ அது 40வது வருஷம் இந்த குழு.
உங்க தம்பி இதுல நிறைய மெனக்கெடுவார் இல்லையா?
ரொம்ப ஈடுபாடவன் தான். கூட நாங்கள் எங்கே போனாலும் பொம்மை வாங்குறது கொள்றது நான், என் கணவர், என் தம்பி, இந்த பசங்க எல்லாம் கூட சேர்ந்து எல்லாமே செய்வாங்க.
அங்க செய்வாங்க. நாராயணன் வந்து கோயில் கோயிலா போய் இந்த மாதிரி நான் ஏற்கனவே அறிமுகப்படுத்திட்டேன். ராமநாதனை நான் அறிமுகப்படுத்துறேன். அம்மாவுடைய இரண்டாவது மகன்.
இரண்டாவது
மூத்த மகன் இன்னைக்கு ஷூட் அப்ப அவரால் வர முடியல, கிருஷ்ணன்னு பேரு. அவரையும் இந்த இடத்துல, ஏன்னா எல்லாரும் கூடி இழுத்த தேர், அதனால வந்து நிச்சயமா அவங்களெல்லாம் நான் வந்து ஸ்பெஷல் மென்ஷன் நான் பண்ணணும். இந்த அலங்கார வேலைகள்லாம் பண்ணியிருக்காங்க இன்னும் 2 பேரு. அவங்களுக்கும் அவங்க பேரெல்லாம் என்ன?
அவங்க குமரேசன் ஜோதி.
ஜோதி,
ஜோதி குமரேசன்.
குமரேசன், ஜோதி, அவங்க 2 பேரும் இந்த அலங்கார வேலைகளுக்கெல்லாம் நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நீங்க பாக்குறது திரு நாகராஜன் அவர்கள். அவர் தான் கொலுப்படிய ரொம்ப வருஷமா இங்க பொம்மைகளை அடுக்கிறதுக்கு உதவக்கூடியவரா அவர் இருக்கார். அவரையும் இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். ஏன்னா ஒரு கொலு வைக்கிறதுல எவ்வளவு சேலஞ்சஸ் இருக்கு அப்படிங்கிறது கொலு வைக்கிறவங்களுக்கு தெரியும். நமக்கு வந்து மேல இருந்து பொம்மைகள் இறக்குறதுல இருந்து அலங்காரம் பண்றதுல இருந்து படியில பொம்மைகளை அடுக்கிறது, எல்லா பொம்மைகளையும் பார்வையா அடுக்கிறதுன்னு நிறைய வேலைகள் இருக்கும். அந்த வேலைகள்ல உதவக்கூடியவங்க அத்தனை பேரையுமே நம்ம வந்து நன்றியோட பார்க்கணும். ஏன்னா அந்த மாதிரி ரொம்ப ஆட்கள் கம்மியாயிட்டாங்க. திரு நாகராஜன் அவர்கள் தொடர்ந்து அந்த வேலையை இந்த குடும்பத்தாருக்காக செஞ்சு கொடுக்குறாங்கன்னும் போது நம்ம நிச்சயமா அவருக்கும் என்னுடைய வணக்கங்களை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ஆத்மார்த்தமா சந்தோஷமா இருந்தது இங்க இருந்த ஒரு மணி நேர பொழுது ரொம்ப ஆனந்தமா இருந்தது. இவங்களுடைய அந்த கண்ணாடி குடுவைய நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்துல இவங்களுடைய அந்த உள்ள வேலைப்பாடுகள்லாம் நான் நிறைய முறை ஸ்லாகிச்சு பேசியிருக்கேன். இது பண்ணது உங்க அவங்க அத்தைகள் பண்ணது.
கணவரோட அத்தைகள்.
இது உள்ள எப்படிதான் அந்த பேர்ட்ஸ் அனிமல்ஸ் எல்லாம் கூட இது உள்ள இருக்குங்க. எப்படி இவங்க இந்த கண்ணாடி கிளாஸுக்குள்ள இவ்வளவு வேலையை மைனூட்டா பண்ணியிருக்காங்கன்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இவங்களுடைய பொக்கிஷங்கள் ஏராளமா இங்க இருந்தாலும் இது குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு பொக்கிஷமா இருக்கு. அந்த மரத்துல நிறைய பேர்ட்ஸ் உட்கார்ந்து இருக்கிறது, கீழே அனிமல்ஸ் எல்லாம் இருக்கிறது, இதெல்லாம் எப்படி இந்த சின்ன துவாரத்துக்குள்ள கொண்டு போய் இங்க வச்சாங்க அப்படிங்கறதெல்லாம் இன்னமும் இந்த கலையை செய்யக்கூடியவங்க, போன முறையே நான் அந்த வீடியோல பதிவிட்டு இருந்தேன், இந்த மாதிரி நுட்பமான வேலைப்பாடுகள் செய்ய தெரிஞ்சவங்க எல்லாம் இப்ப இல்ல. அதனாலதான் இந்த மாதிரி ஒரு அற்புதமான கலையை அடுத்த ஜெனரேஷனுக்கு எடுத்துட்டு போறதுக்கு அந்த காலத்துல மீடியாலாம் இல்ல. அத ஒரு செய்முறை விளக்கமா அழகா வந்து வீடியோ பதிவா கொடுக்கறதுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி இல்லாம போயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி செய்யறவங்க இருந்தா நந்தினி வைப்ஸை கண்டிப்பா தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்காக பிரத்யேகமா ஒரு வீடியோ கொடுக்கறதுக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படிங்கிறதையும் இங்க சொல்லிக்கிறேன். நுங்கம்பாக்கத்துல ஒரு முக்கியமான பிரதானமான இடத்துல இவங்களுடைய வீடு இருக்கு. பழைய காலத்து வீடு. திரு நாகராஜன் அவர்கள் அதாவது மத்தியானம் 3 மணிக்கெல்லாம் ஒரு ஸ்டூல் போட்டு அங்க உட்காந்துப்பாராம். வியந்து போய் பார்ப்பாங்க இந்த வீட்டுக்கு பாக்குறதுக்கு, கொலு பாக்குறதுக்குன்னு ஆர்வம் உள்ளவங்க உள்ள போகலாமா என்னன்னு தெரியலையேன்னு ஒரு தயக்கத்தோட வெளியில நிக்கிறவங்கள வாங்க எல்லாரும் போய் பாருங்கன்னு சொல்லி ஆசையா இன்முகத்தோட கூப்பிட்டு வீட்டுல எல்லாரும் வந்து பாக்குறதுக்கு அதோட ராத்திரி 11, 11:30 மணி ஆகுது. இந்த மாதிரி ஒரு சிட்டியில இவ்வளோ பேர், நம்ம நொளம்பூர் வீட்லயே அவ்வளவு கூட்டம்னா இந்த இடம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இது சிட்டியில வேற இருக்கு. இந்த இடத்துல வந்து அவர் வந்து எல்லாரையும் உள்ள கூப்பிட்டு வந்து காட்டி அவர் வந்து சந்தோஷப்பட்டு பாக்குறாராம். இதெல்லாம் கேட்கும் போது அவ்வளோ ஆனந்தமா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி குடும்பத்துக்கு 4 பேராவது உதவி செய்யறதுக்கு வரணும். கொலு வைக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு கூட எனக்கு கூட என்னன்னா வெத்தலை பாக்கு கொடுக்கறதுக்கு வீட்டுல பெண்கள் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, 1400 பேருக்கு மேல கான்டாக்ட்ஸ்ல இருக்காங்க. ஆனா யாரையும் கூப்பிட முடியல. ஏன்னா எனக்கு கூச்சமா இருக்கு அவங்கள எப்படி கூப்பிடுறதுன்னு. தானா வாலண்டியரா வந்து செய்யறவங்க கம்மி இந்த காலத்துல. அப்படி இருக்கக்கூடியவங்க எல்லாம் நம்ம கையெடுத்து கும்பிடணுன்றது மட்டும்தான் எனக்கு சொல்ல தோணுது. அவரும் அவருடைய குடும்பத்தாரோட சந்தோஷமா எப்போதும் இருக்கணும்ட்டு அன்னை மீனாட்சியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இவங்கெல்லாம் கொஞ்சம் கூச்ச சுபாவத்துல பேசல, அதனாலதான் நம்ம எடுத்து பேசணும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷம் உங்க எல்லாருக்கும் கிடைச்சிருக்கும். கபாலீஸ்வரர் கற்பகாம்பாளுடைய அருட்கடாட்சம் பரிபூரணமா எல்லாருக்கும் கிடைச்சு ஆயுள் ஆரோக்கியம்னு எல்லா விதமான சம்பத்துகளோட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.